வணக்கம். அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை. குறள் எண் முன்னூற்றி முப்பது. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லா தீவாழ்க்கை எவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த குறளை பின்னாடி, அதாவது பின்பகுதியை வந்து முதல்ல பொருள் விளங்கிட்டால் முன்பகுதியை வந்து ஈஸியாக பொருள் விளங்கிக்கலாம். பின்பகுதியிலேருந்து வருவோம். செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கை எவர். செயிர் உடம்பின் அப்படின்னு என்னென்னா நோய் நிறைந்த உடம்பு, நோய் நிறைந்த உடம்புடன் செல்லாத அப்படின்னா அந்த வறுமையால் இழிந்த, தீ வாழ்க்கை அப்படின்னா அத்தகைய வறுமையால் இழிந்த இழிந்த தீ வாழ்க்கை வாழ்க்கையை எவர் அப்படின்னா இன்று வாழ்பவர்கள். செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கை எவர் அப்படின்னா நோய் நிறைந்த உடம்புடன் கூடிய வறுமையால், அதாவது இழிந்த வாழ்க்கையை இன்று வாழ்பவர்கள் எப்படி நினைக்கப்படுவர் அறிஞர்களால், அதாவது சில விஷயங்கள் கற்றுணர்ந்த பெரியோர்களால், பெரியோர்கள் இங்கே வந்து சான்றோர்கள், அவர்கள் எப்படி அதை பார்ப்பார்கள் அப்படின்னு தான் வந்து முன்பகுதியில் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்ப்பாங்க? உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப. உயிர் உடம்பின் என்னன்னா உயிர்களை உடம்பிலிருந்து நீக்குதல், அதாவது கொலை செய்யக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை செய்பவர் என்று சொல்லுவர். என்ப என்று சொல்லுவர், என்று நினைக்கப்படுவர், என்று யார் சொல்லுவர்? இவ்வுலகில் உள்ள மக்கள் சொல்லுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன அந்த குறள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நோய் நிறைந்த உடம்புடன் கூடிய இழிந்த வாழ்க்கையை இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அறிஞர்களால், மக்களால், எப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். உயிர்களை உடம்பிலிருந்து எடுக்கக்கூடிய, கொலை செய்யக்கூடிய அந்த தொழிலை முற்பிறவியில் செய்து கொண்டிருப்பவர் என்று அவ அவர்களால் சொல்லப்படுவர். யாரால்? மக்களால், அறிவுடையவர்களால் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதாவது எப்பேற்பட்ட வாழ்க்கையை நம்ம இந்த பிறவியில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா, ரொம்ப இழிவான நிலையை வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம்னா அது வந்து எதனுடைய பலனானா முற்பிறவியில் நாம் செய்த அந்த கொலை செயல்களினது பலனால் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நோய் நிறைந்த உடம்புடன் வறுமையால் இழிந்த வாழ்க்கையை இன்று வாழ்பவர்கள் முற்பிறப்பில் பிற உயிர்களை உடம்பிலிருந்து நீக்கி உயிர்வதை தொழில் செய்தவர் என்று சொல்லப்படுவர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.